Hi viewers, have a nice day. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று பார்க்கலாம். இந்த கதையோட பேர் என்னன்னாக்க சொர்க்கமும் நகர நரகமும். இந்த கதையோட பேர் சொர்க்கமும் நரகமும். ஆஹ் ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அந்த பணக்காரர் என்ன பண்ணார், ரொம்ப கருமையாக இருந்தார், யாருக்குமே காசு கொடுக்காம இருந்தார். அவருக்கு வந்து இந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் காமிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் நரகத்தை காமிச்சாரு. நரகத்தில் காமிச்சுன்னா நல்லா சுட சுட சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்களால அதை எடுத்து சாப்பிட முடியாது. ஒரு நாள் இப்படி போட்டுச்சு, ரெண்டாவது நாளும் இப்படியே போட்டுச்சு. தினைக்கும் இதே மாதிரியே அவருக்கு வந்து அங்கே நரகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் பசியான பசி, ஆனால் அதை வந்து சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதே சொர்க்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கனாக்கா நல்லா குழம்பு, ரசம், பலகாரம் எல்லாமே இருந்தது. அவங்களாலையும் சாப்பாடு எடுக்க தான் முடிஞ்சது, ஆனால் சாப்பிட முடியல. இந்த கையை வந்து இப்படி நீட்டின மாதிரியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நீட்டின மாதிரியே இருந்ததுன்னா நம்மளால வளைக்க முடியாதுல்ல, அதனால சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் ஐடியா பண்ணிக்கிட்டு இந்த சொர்க்கத்தில் இருக்கவங்க ஒருத்தர் எடுத்து இன்னொருத்தருக்கு ஊட்டி விட்டாங்க. அந்த எதிரில் இருக்கவங்க எடுத்து இதுக்கு இவங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி உதவி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சால் நம்மளால சாப்பிட முடியும் அப்படிங்கிறது இந்த சொர்க்கமும் நரகமும் கதை அவருக்கு ஒரு உணர்த்துறதா இருக்குது இந்த கதை. அப்புறம் அந்த பணக்காரர் வந்து கருமித்தனத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டு ஓரளவுக்கு உதவி செஞ்சுட்டு எல்லாருக்கும் தான தர்மம் செஞ்சுட்டு வாழ்ந்தாரு. இதுதான் சொர்க்கமும் நரகமும்ங்கிற கதை. ஏழைங்க வந்து சொர்க்கத்துக்கு பணக்காரத்துங்க சொர்க்கத்துக்கு அப்படின்னு ஏழை பணக்காரருங்கிற வேறுபாடெல்லாம் சொர்க்கத்துலேயும் நரகத்துலேயும் கிடையாது. அதாவது தான தர்மம் செஞ்சவங்களுக்கு தான் அருள் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லிட்டு திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு. இது வந்து சொர்க்கமும் நரகமும் கதை. Thank you viewers.